ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, வரும் 14ஆம் தேதிக்குள் நிச்சயமாக முத்தான 3 செய்திகள், எப்படி முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரும். இந்த திருச்செந்தூர் முருகனை நம்பினால் கேள் என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம் என்று 3 முறை பதிவு செய்துவிட்டு அந்த முத்தான 3 செய்திகளை கேள். நிச்சயமாக உன்னை தேடி வரும். நிச்சயம் உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பேன். காத்து கொண்டுதான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு காத்து கொண்டுதான் நீயும் இருக்கிறாய். என் செல்லமே, வரும் 14ஆம் தேதிக்குள் நிச்சயமாக உனக்கான நல்லதொரு செய்தியை உன் செவியில் வந்து சேர்ப்பேன். நீ உன் வீட்டிலேயே இரு, நான் உன்னை தேடி உன்னை காண உன் இல்லம் வருகின்றேன். நல்ல செய்தியை கொண்டு வருகிறேன். முருகா முருகா என்று வீட்டில் இருந்தபடியே என்னை வணங்கிக்கொள். வெளியே எங்கும் செல்ல வேண்டாம். மக்களுக்கு சேவை செய்பவரை நான் என்றும் காப்பேன். கோபத்தையும் எரிச்சலையும் விட்டுவிடு. சில இடங்களில் உன்னை காயப்படுத்தியிருப்பார்கள் உன்னை சார்ந்தவர்கள். அதை நியாயமில்லைதான். அதற்காக அந்த கோபத்தை நீ மற்றவர்களிடம் காண்பிப்பது தவறல்லவா? நிச்சயம் நீ அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறாய். இந்த முருகப்பெருமானின் அருள் உனக்கு என்றும் உண்டு. நான் ஆசீர்வதித்தது நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும் என் செல்லமே. அதற்கான எல்லா முயற்சிகளிலும் உன்னை ஈடுபடுத்தி நான் செய்ய வைப்பேன். நானே உனக்கு துணை நின்று எப்போதும் காத்து காப்பேன் என் செல்லமே. என் அடியவர்களின் ஆசையை நான் முழுமையாக அறிவேன் அல்லவா? அவைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் அல்லவா? தாமதமாகலாம், ஆனால் தப்பாது. நிச்சயமாக நீ விரும்பியது உன்னை தேடி வரும் என் செல்லமே. முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வரும் நிச்சயமாக. உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி பெறப்போகிறாய் என்று தெரியுமா? உனது திறமைகளால் தான். உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது, ஆனால் இது தெரியாமல் தவியாய் தவிக்கிறாய் என் செல்லமே. உனக்குள்ள திறமையை வெளியே கொண்டு வா. அனுமனுக்கு தனக்கு இருக்கும் திறமைகள் தெரியாது, சக்திகள் தெரியாது. அதை மற்றவர்கள் உணர்த்தினால்தான் அனுமனாலேயே புரிந்து கொள்ள முடியும். அதே போலத்தான் இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது.
தோற்று போவது தவறில்லை என் செல்லமே. தோற்றுப்போன கவலையில் நீ உட்கார்ந்து விடுவதுதான் உனக்கு இந்த துன்பம் முழுவதுமாக உன்னை சூழ்ந்து உன்னை வேறு எந்த வேலையும் திருப்பாமல் கவனம் செலுத்த முடியாமல் சிதறி திணறிக் கொண்டிருக்கிறாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? எத்தனை முறை தோற்றாலும் நீ வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொண்டாய் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். அப்போதுதான் நீ வீழ்ந்தாலும் எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்வாய். அந்த முயற்சி உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். நீ சில நேரங்களில் சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கிறாய், ஆனால் தவறான இலக்கை சென்றடைந்து விடுகிறாய். ஏன்? ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு முன் நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு முன் சிந்தித்து செயல்படு என்று. வாழ்வில் வெற்றி வருவது உனக்காகத்தான் இருக்கும். பிறகு சிந்தித்து செயல்பட்டால் வருவது வரட்டும் போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிச்சயம் உனக்கு தானாலா வந்துவிடும் நிம்மதி. நீ மன அழுத்தத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்ற அர்த்தம். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்ற அர்த்தம். நீ மிகவும் கவலையுடன் இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம். நீ மன அமைதியுடன் இருந்தால் மட்டுமே நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்று அர்த்தம் என் செல்லமே. ஆகவே உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலகப் போகிறது. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் பல அற்புதங்களை உனக்காக செய்யப் போகிறேன். முத்தான 3 விஷயங்கள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் அதிர்ஷ்டமான நேரம்தான் உனக்கு. பிறகு நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். நிச்சயமாக வரும் 14ஆம் தேதிக்குள் நிச்சயமாக இவையெல்லாம் நடக்கும் என் செல்லமே. நான் நடத்தி காட்டுவேன். உன் திருச்செந்தூர் முருகனை முழுமையாக நம்பு. என் மீது முழு நம்பிக்கை கொண்டால் என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இல்லை. இதோ உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம், உன் பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள் அனைத்தும் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றித் தரப்போகிறேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. அப்படியென்றால் அதை அவர்களிடம் சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக இருப்பது உனக்கு நல்லது. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று. நீ எதற்காக அமைதியாக இருக்கிறாய் என்று. எந்த துன்பமும் என்னை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்காது.
முருகா முருகா என்று என்னை மனதார நினைத்தா மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியால் உனக்கு காட்சி தருவேன் இந்த முருகப்பெருமான். என் செல்லமே, நீ எங்கே இருந்தாலும் உன்னருகில் நான் இருப்பேன். உன் கவலையை போக்குவேன். உன் கண்ணீரை துடைக்க உன் வீடு தேடித்தான் வந்திருக்கிறேன். ஆகவே கிடைக்கப் போகும் நல்லதொரு வாய்ப்புகளை தவற விட்டு விடாதே. எதுவாக இருந்தாலும் கலக்கமடையாதே. எனது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது. அதை முதலில் புரிந்து கொள். பிறகுவார் நிச்சயமாக உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது என் செல்லமே. கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் பொய், இவையெல்லாம் இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி நினைப்பது தவறு. இந்த தீய குணங்கள் அனைத்தும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. உன் வாழ்வில் யாரும் கடைசி வரை வரப்போவதில்லை. அப்படி உன் மனதில் உணர்ந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகு. உன்மேல் பாசம் கொண்டவர்களுக்காக வாழக் கற்றுக்கொள். நிச்சயமாக நல்லதொரு செய்தி உன் செவியில் வந்து சேர்ப்பேன். நீ என் பார்வையில், என் பாதுகாப்பில், என் அரவணைப்பில் இருக்கிறாய். ஆகவே எதற்கும் கலங்காதே. நிச்சயமாக விரைவில் உன் நிலை மாறும். நிச்சயமாக நான் மாற்றி காட்டுவேன். ஆம் செல்லமே, நல்லதொரு செய்திகள் உன்னை தேடி வரும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.